ஹனுமன் சாலீசா பார்த்துட்டு இருக்கோம். அதில் ராம் அப்படின்ற அந்த சொல்லின் அர்த்தம் தன்னில் தானே ரமித்திருக்கும் அந்த நிலை தான் ராம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த ராம் என்ற அந்த தன்னில் தானே நிலை ரமித்திருக்கிற அந்த நிலை எப்படி ஒருத்தர்கிட்ட வெளிப்பட்டிருக்கும் அப்படின்னு பகவத்கீதையில் பகவானே சொல்கிறார். சந்துஷ்டக அப்படின்னு சொல்கிறார். துஷ்டினா நிறைவு, மன நிறைவு. சந்துஷ்டக எப்பொழுதும் ஒரு நிறைவில் இருப்பான். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு 4-5 மாத குழந்தை ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது தூங்கி எழுந்து தொட்டில் அழுது, அப்புறம் அது யார் எடுத்தாலும் சினுங்கிட்டே இருக்கும். அப்புறம் அம்மா எடுத்து ஆசவாசப்படுத்தி பால் கொடுத்து இந்த டைப்பர்லாம் மாற்றி கொண்டாந்து படுக்க வச்சுருவாங்க. இப்போ யார்கிட்ட கொடுத்தாலும் அது பாட்டுக்கு என்ன பண்ணும், அதோட கையே இப்படி விளாடிட்டு இருக்கும், அதோட காலையே பிடிச்சி விளாடும். அதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. அதுக்கு நான் தரையில் படுத்திருக்கேன், என்னை யாரும் தூக்கலை இப்போது, அந்த கவலையெல்லாம் இல்லாமல் தற்காலிகமாக எப்படி இருக்கும் அந்த குழந்தை, நிறைவாக இருக்கு இல்லையா? அந்த நிறைவு அந்த குழந்தைக்கு அப்போதைக்கு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பசி வந்தால், அம்மா நினப்பு வந்தால், டைப்பர் நனைஞ்சிட்டா திருப்பி அழும். ஆனால் அந்த நிறைவு எந்த மாதிரி ஒரு நிலவரத்திலும் ஒருத்தர்கிட்ட நிறைவு இருக்கணும். இந்த பகவான் என்ன சொல்கிறார், ஏன கேனச்சு, இந்த வாழ்க்கை நிலவரம் எப்படி வேணால் போனாலும் அந்த ராம்ன்ற அந்த ஞானி கிட்ட அது அந்த நிறைவு உள்ளே இருந்துகிட்டே இருக்கான். இது இந்த எங்கே வருதுன்னா பக்தி யோகத்தில் வருது. இப்போ அர்ஜுனன் கேட்குறான், கிருஷ்ணா யாரு சிறந்த பக்தர், நீ யாருன்னு சொல்லுவ? ஓ, நிறைய சொல்லிட்டே வராரு. அவர் ஒன்றும் வந்து எல்லா 108 திவ்ய கஷேத்திரம் போனவன், ஏகாதசி விரதம் இருந்து அப்படிலாம் சொல்லவே இல்லை. அவர் வந்து எங்க அத்வேஷ்டா சர்வ பூதானாம் மைத்ர கருணை அப்படி சொல்லிட்டு வர்றாரு. எப்படி ஒரு எல்லார்ட்டையும் ஒரு நட்பு தன்மையும் கருணையும் உடையவன் சொல்லிட்டு வந்து இந்த கடைசி ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, துல்லிய நிந்தா ஸ்துதிர். துல்லியன்னா ஈக்குவலா என்ன பார்க்குறான், நிந்தை இகழ்ச்சியா இருந்தாலும் ஸ்துதியா இருந்தாலும் அவனுக்கு சமமா இருக்கு. மௌனி, மௌனினா இப்போ ஒரு உள்புறமான மௌனம், வெளியில இல்லை, இந்த மனசுல வந்து ஆரவாரம் இல்லை. இந்த யாரோ ஒரு வார்த்தை நிந்தை பண்ணிட்டாங்கன்னா அப்படியே உள்ள குமுறு, அந்த மாதிரி குமுறல் இல்லை அவனுக்கு, அமைதியா இருக்கு. இந்த ஈக்குவானிமிட்டி அவன்கிட்ட இருக்கு.
சந்துஷ்ட, எப்படி சந்துஷ்ட? ஏன கேனச்சித், வாழ்க்கை எப்படி இருந்தாலும். அனிகேதக, அவனுக்கு நிகேதமே இல்லை. வீடுன்னு சொல்லிக்க கூட ஒன்று, ஒரு குடும்பம் கூப்பிட்டு சாப்பிட்டியாப்பா தூங்குன்னு சொல்றதுக்கு ஒரு இடமே இல்லாமல் இருந்தால் கூட அவன் இருக்கான். அப்படி எப்படி அவனால் முடியுதுன்னா, அவன் எப்படி அது ஸ்திர புத்திர் ஸ்திரமதிர் அப்படி எப்படி இருக்கானோ அவன் எனக்கு பிரியமான பக்தன்டா அர்ஜுனா அப்படின்னு சொல்றான். எதுல ஸ்திர புத்தி அவனுக்கு இருக்கு அப்படின்னா, தன்னை பற்றிய சரியான ஞானம் அவன்கிட்ட இருக்கிறதுனால அவன்கிட்ட இந்த ஸ்திர புத்தி, அந்த ஞானத்துல ஸ்திர புத்தியில அவன் இருக்கான். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலான்னா, இப்போ வந்து இந்த கூட்டத்தில் வந்துட்டு ஒரு பலூன் வந்து எல்லாருக்கும் கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க வந்து நான் பலூன் கொண்டாந்துருக்கேன்னு எல்லாருக்கும் ஒரு பலூன் கொடுத்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கொடுங்க அப்படின்னு வாங்கிக்குவீங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு பலூன் கொடுத்தாச்சு, பலூன் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு குழந்தை உள்ளே வந்துடுது, அது கொடுக்க பலூன் இல்லை. இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? இந்தாப்பா இந்தாப்பா கொடுத்துடுவோம் இல்லையா? அந்த பலூனை வந்து அந்த குழந்தை வச்சிருக்கு. ஒருவேளை அந்த பலூன் உடஞ்சிட்டாலோ இல்லை ஒரு 2 நாளில் அதில் காற்று போயிட்டாலோ குழந்தை அழும். நம்ம அழுவோமா? அழமாட்டோம். இப்போ அந்த பலூன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த பலூன் அனித்திய வஸ்து, இது இப்போ இருக்கும், 2 நாளுக்குள்ளே போயிடும்னு எனக்கு தெரியும். இந்த பலூனை பொறுத்த வரையும் நம்மகிட்ட ஒரு விவேகம், சரியான விவேகம் இருக்குது. அந்த விவேகத்தினால நம்மகிட்ட என்ன இருக்குது? அதுக்கு மேலே ஒரு வைராக்கியம் இருக்குது. வைராக்கியம்னா பற்றற்ற நிலை, அது மேலே ஒரு தீவிர இது இல்லை, ஐயோ என்னை விட்டு அது போயிடக்கூடாது, எனக்கு இது இருக்கணுன்ற இது இல்லை. அது வந்தால் சந்தோஷம், கொடுக்கணுன்னாலும் போயிடும்னாலும் நிறைவில் தான் இருக்கும் இல்லையா? இந்த பலூன் மேலே எனக்கு இருக்கிற இந்த மனநிலையை என்னோட வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் என்னால் கொண்டு வர முடியும். என்னோட வாழ்நாள் மேலே, உயிர் மேலே, என்னோட மானத்து மேலே. அதான் நின் துல்லிய நிந்தாஸ்துது ஏன கீனச்சி, எப்படி இருந்தாலும் அவனால் இந்த மனக்குறை இல்லாமல் நிறைவிலேயே இருக்க முடியுது அப்படின்னா அது காரணம் இந்த பலூன் கிட்ட நம்ம ஒரு விவேகம் இருந்துச்சு, அது அனித்திய வஸ்துன்னு இல்லையா? அதே விவேகம் நமக்கு எல்லா விஷயத்துலையும் வரணும். விவேகம்னா அறிவு, அந்த அறிவு தான் இந்த ஞானம், குரு கிட்டேருந்து நம்ம பெற போகிற அந்த ஞானம். என்னை பற்றி, இந்த உலகத்தை பற்றி, இறைவனை பற்றி சரியான தெளிவான ஞானம் இருந்து அந்த ஞானத்தில் ஸ்திர புத்தியோடு இருக்கிறது, அதுதான் ராம், அதுதான் மோட்சம், அதுதான் முக்தி, அதுதான் இந்த வாழ்க்கையின் குறிக்கோள் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் நம்மளுக்கு சொல்றார். அப்போது அந்த ஞானத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா, இப்போது நம்மக்கிட்ட வந்து அந்த ஞானம் என்ன கொடுக்க போகுது? அப்சல்யூட் 100% வைராகியம், விவேகம் கொடுக்கணும்.
அந்த 100% வைராகியம் விவேகத்தை நம்ம கல்டிவேட் பண்ண போகிறோன்னா அங்கே போகும்போதே கொஞ்சமாவது எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் வந்து இந்த வைராகியத்தை பற்றி சொல்லும்போது நம்மளால் கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியும். அந்த கொஞ்சமாவது மனசில் வந்து அந்த ராக துவேஷத்தை நம்ம கொஞ்சம் நம்ம பிடிக்குள்ளே கொண்டு வந்தவங்களா உள்ளே போகும்போது தான் நம்மளால் அந்த ஞானத்தை கிரகிச்சுக்கு அதை உள்ள செயல்படுத்த முடியும் நம்ம வாழ்க்கையில். இப்போ அந்த ராக துவேஷத்தை என் கண்ட்ரோலில் கொண்டு வரணும். அதுக்கு தான் எனக்கு கர்ம யோகம் வேணும். இப்போ கர்ம யோகத்தை தான் நம்ம ஆஞ்சநேயர்கிட்டேருந்து அவருடைய அந்த லீலைகள்லேருந்து அவர் எந்த பாவனையில் ஒரு ஒரு இடத்துலையும் செயல்பட்டார், எப்படி செயல்பட்டார், அவர் எந்த மனப்பாங்க வச்சுக்கிட்டாருன்னு நம்ம கற்றுக்க போகிறோம். இப்போ ஷார்ட்டாக ஒரு கொஞ்சம் கர்ம யோகம் பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஆஞ்சநேயர்கிட்ட போவோம். இப்போது கர்ம யோகம்னா என்னங்க, அதை எப்படி கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு கேட்டால், அது ஒன்றும் வந்து காலையில் நான் 10 மினிட்ஸ் பிராணாயாமா, ஒரு 5 ரவுண்ட் சூரிய நமஸ்கார் பண்ணுறேன், அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் கர்ம யோகா பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி ஒன்றும் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை அதில். இப்போ கர்ம யோகம்னா என்னென்னா, அது வந்து ஒரு ஆட்டிடியூட். என்னோடய வாழ்க்கையை வாழும் பொழுது நான் என் கடமைகளை செய்கிறேன், அந்த செய்த செயல்களின் பலனை அனுபவிக்கிறேன். செய்யும்போது என்கிட்ட என்ன ஆட்டிடியூட் இருக்கணும், பலனை அனுபவிக்கும் போது என்கிட்ட என்ன ஆட்டிடியூட் இருக்கணும், இந்த என்ன ஆட்டிடியூட், என்ன பாவனையில் நான் செய்கிறேன், பாவனையில் என் வாழ்க்கையை அனுபவிக்கிறேன்றது தான் கர்மயோகம். நம்ம குறிக்கோள் என்ன? ராக துவேஷத்தை முனை முழுங்க வைக்கணும். இப்போ இதுக்கு திருப்பி நம்ம பகவான் கிருஷ்ணன்ட்டே போகிறோம். பகவத்கீதையில் போனால் அவர் என்ன சொல்கிறாரு? யக்ஞார்த்தம் குரு கர்ம அப்படின்னு சொல்கிறார். குருனா செய், கர்ம கர்மங்களை எப்படி செய்வியா? யக்ஞார்த்தமாக செய். யக்ஞம் எப்படி செய்வியோ அப்படி செய். யக்ஞம்னா வேள்வி. இப்போது நம்மளுக்கு வேள்வின்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது எப்படின்னா, ஒரு வேள்வி செய்கிறோன்னா என்ன செய்வோம்? அதில் வந்து திரவியங்கள் உள்ளே போடுறோம், நெய் எல்லாம் போடுறோம். அது அந்த தெய்வத்துக்கு அர்ப்பணம். இந்த வேள்வி தெய்வத்துக்கு அர்ப்பணம். அந்த வேள்வி நமக்கு கொடுக்கக்கூடிய பலன் வந்து தெய்வ பிரசாதம் இல்லையா? இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக நம்ம நடைமுறை வாழ்க்கையில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு கோயிலுக்குள்ளே போகிறோம். போகிறப்போ சாமிக்கு மாலை, தேங்காய், பழம் எல்லாம் வாங்கிட்டு போய் அங்கே கொடுக்குறோம். அந்த நம்ம செய்கிற அந்த செயல், அந்த கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணம். அப்புறம் அங்கே கோயிலில் என்ன தராங்க? விபூதி குங்குமம் தராங்க, தீர்த்தம் தராங்க, ஜடாடி வைக்கிறாங்க. அன்னைக்கு சக்கரை பொங்கலும் இல்லை, சுண்டலும் இல்லை.
எது அதுக்காக நம்ம வந்து இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிடுவோமா? எது கொடுத்தாலும் கண்ணில் ஒத்திக்கிறோம். Graceful acceptance. அப்போது என் கடமையே செய்யும் போது இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்கிறேன். எப்படி நான் அந்த பழம் பூ வாங்கிட்டு போனேனோ அப்படி அந்த பலன்களை வாழ்க்கை எனக்கு கொண்டு வந்து கொடுக்குது. செஞ்ச காரியத்துக்கு பலனை அனுபவிக்கும் பொழுது இறைவன் கொடுத்த பிரசாதமாக நான் எடுத்துக்கணும். இந்த அர்ப்பண புத்தி, பிரசாத புத்தி, இதுதான் கர்மயோகம். கர்மயோகம் திருப்பி நம்ம அடுத்த வாரமும் பார்ப்போம். இப்போ கொஞ்சம் அனுமன் என்ன பண்ணாரு அப்படின்னு இப்போ நம்ம போன வாரம் எங்கே பார்த்தோம், அனுமன் வந்து லங்கைக்கு தாவி சமுத்திரத்தை தாண்டி தாவி குதிச்சிட்டாரு. குதிச்சு அங்கே நின்று இப்போது அந்த லங்கா நகரத்தை பார்க்குறாரு. இப்போ குதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பிரார்த்தனை செஞ்சுட்டு ஒரு சங்கல்பம் செஞ்சார். என்ன சங்கல்பம்னா, நான் சீதா தேவியை பார்க்காம திரும்பி வரமாட்டேன். அப்படி சீதா தேவி லங்கையில் எனக்கு கிடைக்கலன்னா மேலுலகத்தில் போய் தேடுவேன். அங்கேயும் கிடைக்கலையா இந்த ராவணனையும் லங்கையும் பிடிச்சி இழுத்துட்டு ராமன் காலில் வந்து போடுவேன் அப்படின்னு சங்கல்பம் செஞ்சுட்டு தான் அவர் போகிறார். இப்போ வந்தாச்சு. வந்துட்டு திருப்பி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நினைக்கிறார், நான் வந்து ஒரு தூதுவன், இந்த இடத்துல வந்து ஒரு ஒற்றனா அவரை பார்க்குறார், ஒரு ஸ்பை மாதிரி நான் வந்திருக்கேன். என்னோட வேலை என்ன, வெற்றிகரமாக நான் உள்ளே போய் சீதாதேவியை பார்த்துட்டு, ஒரு நல்ல ஒற்றன்னா என்ன பண்ணும், எதிரியோட பலம் என்ன, அவன் என்னெல்லாம் மறைச்சி வச்சிருக்கான், அவன் எப்படிப்பட்டவன், அது எல்லாமும் நான் தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு மனசில் யூகிச்சுக்கிறார். யூகிச்சுக்கிட்டு அப்புறம் அந்த லங்கையை பார்க்குறாரு. நம்ம அந்த சுந்தர காண்டம் படிக்கும் பொழுது அந்த லங்காபுரியோட வர்ணனை அவ்வளோ அழகாக இருக்கும். அது அந்த மலை மேலே அப்படியே தங்கத்தை உருக்கி வாத்து விட்டா மாதிரி அழகா ஜொலிக்குது அந்த லங்காபுரி. இந்த திரிகூட்ட மலை மேலே விஸ்வகர்மாவே அமைச்சு கொடுத்த அந்த லங்கையை பார்க்குறாரு. பார்த்துட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நினைக்கிறாரு, நான் இந்த உருவத்தில் போகக்கூடாது, அதுவும் இந்த நேரத்தில் போகக்கூடாது, நைட் ஆகட்டும், இருட்டில் நான் சின்ன குரங்கா, அந்த க்யூட்டாக சின்னதாக இருக்கும்ல அந்த பூனை சைஸ்க்கு தன்னை மாற்றிட்டு உள்ளே போகலாம் அப்படின்ட்டு நைட் நேரத்தில் அங்கே உள்ளே போகிறாரு. போகிறப்போ வந்து அங்கே அந்த லங்காபுரியுடைய காவல் தெய்வம் அங்கே நிற்கிறா. வந்து அந்த லங்காபுரின்ற அந்த ஊரே வந்து ஒரு ஒரு உருவமாக தன்னை பெண் உருவமாக ஆக்கி கொண்டு காவல் தெய்வமாக அங்கே நிற்கிறா. அப்போது இவர் வந்து போகும்போது தடை செய்கிறா, யார் நீ உள்ளே போகிற அப்படின்னு. ஊர் அழகாக இருக்குது, சுற்றி பார்க்கலான்னு போகிறேன்.
பொய் தான் சொல்றாரு. ஆனா ஆஞ்சநேயர் ஏன் பொய் சொன்னார் அந்த இடத்துல? அதர்மமா தூக்கிட்டு வந்து வச்சிருக்காங்க சீதா தேவியை, இது அசுரன் இவன், இங்க நான் உண்மையை சொன்னா மாட்டிடுவேன், நான் இங்க பொய் சொல்லிக்கலாம். பொய்மையும் வாய்மை இடத்த குறை தீர்ந்த நன்மை பயக்கும் என தெரிஞ்சுதான் சொல்றாரு. ஆனாலும் அவன் ஒன்றும் உள்ள போகலாம் விடல. அவன் திருப்பி வர கேட்டாரு, நீ யாரு அப்படின்னு. நீ அவளுக்கு கோவம் வந்துருச்சு, நான் இந்த லங்காபுரியே நான் தான், நான் காவல் தெய்வம், ராவணன் என்னை இங்கே உட்கார வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு அடி விடுறான். ஆஞ்சநேயர் பார்த்தாரு, சரி இப்போ நம்ம திருப்பி அடிச்சுதான் ஆகணும், ஆனால் அவ வந்து பெண் வேற, இவர் பலத்தை வந்து இவரை அடிச்சிட்டாருன்னா அவ காலி, இவளை எதுக்கு நம்ம போயிட்டு மோதிட்டுன்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்ட்ல லைட்டாக தட்டுறாரு. ரைட் ஹேண்ட்ல தட்டினா அவ காலி ஆயிடுவா. அவரோட தேவையான பலத்துல லைட்டாக அந்த தட்டி வைக்கிறாரு. அவ விழுந்துடுறா. விழுந்துட்டு அவ உடனே சொல்றா, என்னைக்கு வந்து ஒரு வானரனால நான் வீழ்ச்சி அடைகிறேனோ அன்னைக்கு இந்த லங்காபுரியே வீழ்ச்சி அடையும், இந்த அதர்மம் செய்கிற இந்த ராவணனுக்கு வீழ்ச்சின்னு பிரம்மதேவன் சொல்லி வச்சுட்டான், அது நடக்க போகுது, நீங்க உள்ள போங்கப்பா அப்படின்னு உள்ள அனுப்பிச்சு வச்சிடுறேன். அப்போ அவர் வந்து உள்ள போறாரு. உள்ள பிரவேசிச்சுட்டு அங்க வந்து என்ன பண்றாரு, அந்த லங்கைபுரியை பார்த்துக்கிட்டே போறாரு. அங்க திருப்பி அந்த வர்ணனை இருக்கும், அந்த மக்கள் எப்படி வாழுறாங்க, எல்லாம் படிக்கட்டுலேருந்து எல்லாம் தங்கம். அந்த நம்ம அதை படித்தோன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த பில்டிங் ஆர்கிடெக்சர்லாம் அன்றைக்கே வால்மீகி எழுதி வச்சுட்டாரு. அந்த நம்ம இந்த என்ன சொல்லுவோம், இந்த கசீபோன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஆர்கிடெக்சரல் டிசைன்ஸ்லாம் இருக்கான். அப்படியே பூந்தோரணமே வளர்ந்து அங்கே ஆர்ச்சா பண்ணியிருக்காங்களாம். கண்ணாடி, அந்த அதாவது கதவுக்கு மேலே இப்படி கண்ணாடி ஒரு பிறை மாதிரி இருக்கும், அதுலலாம் வந்து கலர் கண்ணாடிக்கு பதிலாக ரத்ன கற்கள் பதிச்சிருக்கான். உள்ளே இருக்கிற மக்களும் பார்த்தா இந்த எல்லாம் அசுரர்கள் தானே, எல்லாம் கூத்து கும்மாளம் போதை இப்படிதான் இருக்கிறாங்க எல்லாரும். அதுலேயும் சில பேர் வந்து ஒழுக்கமாகவும் இருக்காங்களாம், படிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அதை பார்த்துட்டு பரவாயில்லையே அப்படின்னு கூட அவர் நினைக்கிறாரு. அங்கே அப்புறம் நினச்சிட்டு போயிட்டு அந்த புஷ்பக விமானத்தை அடுத்து பார்க்குறாரு. அந்த விமானத்துடைய வர்ணனையும் ஒரு 2 சாப்டர் போகுது அங்கே வால்மீகி எழுதியிருக்காரு. அதில் அப்படியே அது அவ்வளவு அதில் கோபுரங்களும் ஆர்ச்சஸும் சித்திர வர்ண இதெல்லாம் இருக்கான். இப்போ நம்மளோட அந்த இந்த பிரசிடென்ட்டோட ஏர்ஃபோர்ஸ் ஒன் ஃப்ளைட்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது உள்ள ஃப்ளைட்டில் ரோ ரோவாக சீட் இல்லாமல் அது உள்ள ஒரு வீடு மாதிரி இருக்கும், உள்ளேயே எல்லாம் அமைச்சிருப்பாங்க அவங்களுக்கு டைனிங் டேபிள் அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி அந்த விமானமும் அந்த அளவுக்கு வந்து உள்ளே எல்லாமே அமைக்கப்பட்டு அழகாக இருக்குது. அதையும் பார்த்துக்கிட்டே வந்து அவர் போயிட்டு ராவணனுடைய அந்த புறத்தில் போகிறாரு. அங்கே பார்த்தா நிறைய அழகழகான பெண்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க ராவணனுடைய மனைவிமார்கள். கந்தர்வ பெண்கள், தேவ லோக கந்தர்வ பெண்கள், நாகக்கன்னிகள், அவ்வளோ எல்லாரும் அழகழகாக இருக்காங்க, எல்லாரும் டேலண்டட். ஆனால் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நைட்டில் போய் பார்த்துட்டே போகிறாரு.
பார்த்துட்டே போயிட்டே இருக்காரு. ராவணனையும் பார்க்குறாரு, நல்லா தூங்கிட்டு இருக்கான், நல்லா வெண்ணிறமான ஆடை அணிந்து, நல்லா எல்லாரும் பார்த்தா நகை, எங்கே பார்த்தாலும் வந்து எல்லாரும் குடிச்சிட்டு நைட்டெல்லாம் பார்ட்டி பண்ணிட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்புறம் பார்த்துட்டே போறாரு. பார்த்துட்டே போயிட்டு ராவணனையும் தாண்டி போறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு தனியாக ஒரு இடத்துல வந்து ஒரு பெண் தூங்கிட்டு இருக்கா. இருக்கிற எல்லா பெண்கள்லையும் அவ தான் அழகா இருக்கா, இவ்வளோ அழகா இருக்கா. அவ மேலே இருக்கிற நகைகள்லாம் கூட ரொம்ப மேன்மையா இருக்கு. இங்க எல்லாரையும் கட்டி ஆள்றவ அவ தான். சீதாவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குதிக்கிறாராம். வால்மீகி எழுதுறாரு, வானரனுக்கே உண்டான சேஷ்டைகள்லாம் பண்ணாராம். இங்க தாவுறாரு, அங்க தாவுறாரு, இப்படி தோல்ல தட்டிக்கிறார், வாழை பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிறார். இன்னும் உடனடியா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இப்படியா நான் நினைப்பேன், ராமரை பிரிச்சிருக்கிற சீதா தேவி அரண்மனைக்குள்ள நகையெல்லாம் போட்டு மெதையிலையா தூங்கிட்டு இருப்பாங்க, இது வேற யாரோ. உடனடியா அந்த எண்ணத்தை அங்கேயே விட்டுட்டு அப்புறம் திருப்பி தேடுறாரு. தேடிக்கிட்டே போகும்பொழுது அங்க பானக்கூடம் பார் இருக்கு, அங்கேயும் பார்க்குறாரு. அங்கே விதவிதமான உணவுகள் எல்லாம், எல்லா வகையான நான்வெஜ் ஐட்டமும் இருக்கான். அதை வந்து எண்ணெயில் பொரிச்சு மசாலா போட்டிருக்கான். இதெல்லாம் எழுதியிருக்காரு வால்மீகி, என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் சமைச்சிருக்கிறாங்க எல்லாம் பார்த்துட்டே போகிறாரு. எல்லாம் இதெல்லாம் தாண்டிட்டு இதையும் தாண்டி வெளியில் போகிறாரு. இது வரைக்கும் சீதாவை பார்க்கல. மனசில் சோர்வு வந்துருச்சு. என்ன பண்ணிட்டான் இவன் சீதாவை, எல்லாம் அந்த புறம் ஃபுல்லாக தேடிட்டோம், இது என்னமோ ஆயிடுச்சோ அவங்களுக்கு அப்படின்னு ஒரு நிமிஷம் மனசு வந்து சோர்ந்து அவருக்கு வந்து நான் எப்படி என் நிலைமை யோசிச்சு பார்க்குறாரு. நான் சொல்லாமல் விட்டாலும் ராமருக்கு கஷ்டம், நான் போய் சொன்னாலும் ராமருக்கு கஷ்டம், சீதை கிடைக்கலன்ட்டு என் தர்ம சங்கடம் அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு நிமிஷம் சோர்ந்து போய் நிற்கிறாரு. அப்புறம் வந்து இல்லை, நான் இன்னும் வந்து இங்கே ராவணனுடைய ஒரு ஸ்திரமான கட்டுக்காவலில் இருக்கிற இடமெல்லாம் நான் இன்னும் பார்க்கல, அங்கெல்லாம் நான் போய் தேடுவேன், உற்சாகம் இல்லாமல் நான் போகக்கூடாது, உற்சாகம் இல்லாமல் எந்த வேலையும் நடக்காதுன்னு தன்னை உற்சாகப்படுத்தி கொண்டு திருப்பி தேட ஆரம்பிக்கிறார். இன்னும் அந்த ராத்திரி முடிவடையில திருப்பியும் தேடுறாரு. இப்போ அங்கே இருக்கிற வீடுகள் எல்லாம் புகுந்து தேடுறாரு. அந்த ஜன்னல், இந்த கதவு, அங்கே குதிச்சு இங்கே மேலே இறங்கி கீழே எல்லாம் தேடுறாரு. ஃபுல்லாக தேடி பார்த்தோம், எல்லா விதமான பெண்கள், எல்லா விதமான குடும்பங்கள் எல்லாமே பார்த்தோம். இன்னும் சீதை கண்ணில் படல. சீதை கிடைக்கல அப்படின்னு இப்போ அவருக்கு ரொம்ப சோர்வாயிருதுங்க.
அவருக்கு வந்து என்னடா என்ன ஆச்சு சீதைக்கு, ஒருவேளை இந்த ராவணன் வந்து சீதை ஒத்துழைக்கலன்னு முழுங்கிட்டானோ அவளை, இல்லை இந்த கூட இருக்கிற இந்த மற்ற ராவணனுடைய மனைவிகள்லாம் பொறாமையில அவளை முழுங்கிட்டாங்களோ, இல்லை ஒருவேளை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது இந்த ராவணனுக்கு பயம் வந்திருக்கும், ராமரோட அம்பு என்னை துரத்துதுன்னு, இவன் நடுங்கி இருப்பான் வானத்துல, நடுங்கும் போது புஷ்பக விமானம் ஆடி சீதை உள்ள, இப்படியெல்லாம் யோசிக்கிறாரு அவரு. நிஜமாவே உள்ள விழுந்துட்டாங்களோ கடலுக்குள்ள, இல்லை ஒருவேளை சீதை வந்து கடலை வந்து மேல பறக்கும் போது முதல் தடவையா பாக்குறா, இவ்வளோ பெருசுன்னு பயந்து நடுங்கி மயங்கி அவளே உள்ள விழுந்துட்டாலோ, அப்படி எதெதமோ யோசிக்கிறார். ஒருவேளை அவ தன்னை தற்கொலை பண்ணிக்கிட்டாலோ, எல்லா விபரீத எண்ணங்களும் வந்து போகுது அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் யோசிக்கிறாரு, நான் இப்போ எப்படி திரும்பி போவேன், இப்போ போய் நான் போய் யார்கிட்ட என்னன்னு சொல்ல, சுக்ரீவனை தான் என்னால் பார்க்க முடியுமா, இல்லை ராமர் முகத்தை தான் பார்த்து இதை சொல்ல முடியுமா என்னால் சொன்னா ராமர் சீதையை பார்க்க முடியலன்னு சொன்னா இந்த ராமர் ஏதோ என்னமோன்னு நினைச்சு அவர் உயிரை விட்டுட்டாருன்னா, அப்புறம் லக்ஷ்மணன் தான் இருப்பானா, அவரை விட்டு பிரிய மாட்டேன்னு காட்டுக்கே வந்தவன் அவனும் உயிரை விட்டுருவான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி சீதை இழந்து உயிரை விட்டாங்கன்னு தெரிஞ்சா பரதன் அங்க உயிரை விட்டுருவான், பரதன் உயிரை விட்டா சத்ருகுணன் உயிரை விட்டுருவான், அப்புறம் கைகேயி கௌசலை சுமித்ரை உயிரை விட்டுருவாங்க. இவங்கெல்லாம் இல்லைன்னா அயோத்தி நாட்டு மக்கள் எல்லாரும் உயிரை விட்டுருவாங்க. சுக்ரீவன் அவன் வந்து அவனுடைய நட்புக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறவன், ராமர் எனக்கு ராஜ்யத்தை வென்று கொடுத்தாரு, அவருக்கு திருப்பி உதவ முடியாம போயிடுச்சேன்னு இவன் உயிரை விட்டுருவான். சுக்ரீவன் உயிரை விட்டா அவர் மனைவி உயிரை விட்டுருவாங்க. தலைவன் தலைவி இல்லைன்னு வானரங்கள்லாம் மலையிலேருந்து குதிச்சும் சமுதிரத்தை மூழ்கியும் செத்துடுங்க. எல்லாரோட நாசத்துக்கு நான் காரணம் ஆயிடுவேன், இல்லை நான் போய் இந்த செய்தியை சொல்லக்கூடாது, பேசாம நான் கடல்ல விழுந்து குளிச்சிடுவேன். ஐயோ அதுவும் வந்து அதர்மமாச்சே, தற்கொலை அதர்மமாச்சே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி பேசாம நான் ஒரு வானப்பிரஸ்தன் ஆயிடுறேன், நான் இந்த காட்டிலேயே இங்கேயே இருந்து கிடைக்கிற பழங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கேயே நான் கடந்துடுறேன், ஒரு மரத்து கீழே உட்காந்து தபம் செய்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மதிலில் நடந்து வரும்பொழுது மரத்து கீழே நினைச்சு உட்காந்து தவம் செய்கிறேன்னும் போது அவர் கண்ணில் வந்து நிறைய மரங்கள் படுது, அழகழகான மரங்கள், ஒரு பெரிய வனம், அசோக வனம் பார்க்குறார். அசோக வனமும் அங்கே நம்ம சீதா அம்மாட்ட பேசுறதையும் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்.